வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அவரைக்காய் பொரியல் பார்க்க போகிறோம் எங்கள் ஊர் ஸ்டைலில். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானதும் கடுகு ஒரு ஸ்பூன், டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பில் போட போகிறோம். கருவேப்பில் போட்டு அடுத்தது
வெங்காயம் பூண்டு, வெங்காயம் பூண்டு
வெங்காயம் பூண்டு ரெண்டும் வந்து ஒன்றா போட்டாச்சு.
போட்டு நறுக்கணும்.
போட்டு நல்லா வதக்க போகிறோம். நல்லா வதங்கின உடனே தக்காளி போட்டு வதக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா சரியான காற்று நாலா பக்கமும் வளைச்சி வளைச்சி அடிக்குது. மழை வர மாதிரி இருக்குது. வெங்காயம் வதங்கியாச்சு. அடுத்தது வந்து தக்காளி போட போகிறோம். தக்காளி போட்டு நல்லா வதங்கணும் கடாயில்.
அரைச்சி
இப்போ உப்பு வந்து அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம்.
தக்காளி.
லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கும் போது தான் கொஞ்சம் சீக்கிரம் வந்து தக்காளியும் வெங்காயமும் மிக்ஸ் ஆகி வதங்கும். அதுக்காக தக்காளி போட்ட உடனே உப்பு போடுறோம். அடுத்தது வந்து லைட்டாக மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை வந்து போட போகிறோம். பாருங்கள், இவ்வளோ போட்டால் போதும் லைட்டாக. இப்போ நல்லா வந்து வதங்கணும். ஃபுல்லாக வதங்கி நல்லா மசியணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அவரைக்காய் போட போகிறோம். இப்போ தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டயத்தில் வந்து அவரைக்காயை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துக்கலாம். காய் வந்து வதங்குது. இந்த டயத்தில் வந்து லைட்டாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த புளிப்பு இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக புளிப்பு ஊற்றிக்கலாம். குழம்பு வந்து பொரியலுக்கும் லைட்டாக புளி தண்ணி ஊற்றினா அந்த டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும். காய் வேகணுன்றதுக்காக கொஞ்சமாக வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதுக்கு தேவையான மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து நம்ம வீட்டிலே அரைச்சது. வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூளுன்றதுனால வேறு எதுவுமே வந்து நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அந்த மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு போதுமான அளவு பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன். டேபிள் ஸ்பூன் வேறு, டீ ஸ்பூன் வேறு, ரெண்டும் வந்து நீங்கள் குழப்பிக்காதீங்க. டேபிள் ஸ்பூன்றது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், டீ ஸ்பூன்றது வந்து சின்னதாக இருக்கும். ஓகே, வெங்காயம் தக்காளி வதங்கியாச்சு. அதில் வந்து அவரைக்காய் போட்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றி அந்த காய் வேகிறதுக்காக தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வைக்கிது. அவரைக்காய் பொரியல் வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. காய் வந்து பச்சை காயாக போட்டதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபுல்லாக வேக வைக்கிறோம். ஓரளவு வந்து பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் வந்து ஓரளவுக்கு சுண்டிடுச்சு, காயம் வந்து வெந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். தேங்காய் பூ வந்து பொரியலுக்கு, அதுவும் அவரைக்காய் பொரியலுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், தேங்காய் பூ போட்டதும் இருக்கிற தண்ணியும் வந்து ஓரளவுக்கு இழுத்துருச்சு. தேங்காய் பூவே சுத்தமாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். தேங்காய் பூ போட்டதும் ஒரு 2 நிமிஷம் வெந்தால் முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.